என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பல முறை சொல்லியிருக்கிறாய், தேவனே, நான் ஜெபித்தேன், காத்திருந்தேன், ஆனால் இன்னும் ஏன் மாற்றம் இல்லை? நீ அந்த தாமதத்தை வலியுடன் அனுபவித்தாய். நீ மனதில் நினைத்தாய், இது தேவனின் மௌனமா? இல்லை மறுப்பா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அது மறுப்பு அல்ல, அது தயாரிப்பு. தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் அவர் செய்கிறார். நீ உன் வாழ்க்கையில் கண்ணீர் விட்ட நாட்களில் நினைத்தாய், எனது ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆனால் அந்த ஜெபம் வானத்தின் வாசலில் சென்றது. அது அங்கே காத்திருக்கிறது, சரியான நேரத்தில் வெளிப்படுவதற்காக. அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த வானத்திலிருந்து வரும் பதில் வெளிப்படப் போகிறது. நீ உன் மனதில் சொல்லினாய், தேவன் ஏன் உடனே செய்யவில்லை? ஆனால் என் பிள்ளையே, அவர் தாமதிக்கிறார் போல தோன்றினாலும் அவரது திட்டம் ஒருபோதும் தாமதிக்காது. அவர் நேரம் எப்போதும் பூரணமானது. நீ உன் வாழ்க்கையில் தாமதத்தால் சோர்ந்து போனாய். சில சமயங்களில் உன் நம்பிக்கை பலவீனமடைந்தது. சில நேரங்களில் நீ உன் இதயத்தில் கேட்டாய், இது உண்மையிலேயே நடக்குமா? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நடக்கும். இது நடக்காதது போல தோன்றினாலும் அது நிறைவேறும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கை நின்றுவிட்டது. ஆனால் அந்த நின்ற நிலை வானத்தின் வேலை நிறுத்தமல்ல. அது உன் ஆசீர்வாதம் வளர்ந்து கொண்டிருக்கும் அமைதியான காலம். அந்த வளர்ச்சி இப்போது வெளிப்படப் போகிறது. நீ காத்திருந்த அந்த காலத்தில் நான் உன்னிடம் இருந்து விலகவில்லை. நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்தேன். நீ குரல் எழுப்பாமல் அழுத இரவுகள் எனக்குத் தெரியும். அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வானத்தில் அரிய விலைமதிப்புடைய மணமாக மாறியது. அந்த மணம் இப்போது ஆசீர்வாதத்தின் வாசனையாக உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் தாமதமானது என்று நினைத்தது அது தேவனின் நேரத்திற்கு ஏற்பதான். நீ ஒரு விதையை விதைக்கும்போது அது உடனே முளைக்காது. அதற்குப் பருவம் வேண்டும். அதேபோல நீ விதைத்த நம்பிக்கைக்கு தேவனின் நேரம் வந்துவிட்டது. அந்த விதை இப்போது முளைத்து, என் கனவுகள் முடிந்துவிட்டது. ஆனால் இல்லை, என் பிள்ளையே, அந்த கனவுகள் தேவனின் கைகளில் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. அவை உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றன.
அந்த கனவுகள் தாமதமாக இல்லை. அவை சரியான நேரத்தில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையின் சோதனையை பார்த்து துக்கமடைந்தாய். ஆனால் அந்தச் சோதனை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் அனுமதிக்கப்பட்டது. அந்த சோதனையின் முடிவில் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காத்திருந்தாய். அந்த மாற்றம் எப்போது வரும் என்று நினைத்தாய். இப்போது அந்த கேள்விக்கு தேவனின் பதில் இது. நேரம் வந்துவிட்டது, என் பிள்ளையே. நான் செய்கிறேன். நீ உன் மனதில் தோல்வியோடு சொல்லினாய், இது முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், என் கையில் எதுவும் முடியாதது இல்லை. நான் தாமதிக்கிறேன் போல இருந்தாலும் செய்கிறேன். அந்த செயல் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ உன் வாழ்க்கையின் வழிகளைப் பார்த்தாய். அவை மூடியிருந்தது. ஆனால் அந்த மூடிய கதவுகள் உன் வழியில் தடையாக இல்லை. அவை புதிய கதவுகள் திறப்பதற்கான சின்னம். அந்தக் கதவுகள் இப்போது திறக்கப்படுகின்றன. அந்தக் கதவுகள் வழியாக ஆசீர்வாதம் நுழைகிறது. நீ உன் வாழ்க்கையில் தேவனின் குரல் கேட்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் அந்த அமைதியிலும் அவர் பேசினார். அவர் உன் இதயத்தில் சொன்னார், நம்பிக்கையுடன் இரு. அந்த வார்த்தை வீணாகவில்லை. அந்த நம்பிக்கை இப்போது பலனாக வெளிப்படும். நீ உன் மனதில் பல முறை இது தேவனின் மறுப்பு என்று நினைத்தாய். ஆனால் இல்லை, அது மறுப்பு அல்ல, அது தாமதமுள்ள ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் தாமதிக்கலாம், ஆனால் தவறாது. அது உறுதியாக நிறைவேறும். நீ காத்திருந்தது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஒவ்வொரு ஆண்டும் வானத்தில் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த காத்திருப்பு விரைவில் கொண்டாட்டமாக மாறும். அந்த கொண்டாட்டம் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாய். ஆனால் அந்த நம்பிக்கை இன்னும் உன்னுள் உயிரோடு இருக்கிறது. அது சிறிய தீப்பொறி போல இருந்தாலும் அந்த தீப்பொறியை நான் பெரிய தீயாக மாற்றுகிறேன். அந்த தீ உன் மனதில் நம்பிக்கையை மீண்டும் எரிய வைக்கும். நீ இனி சொல்வாய், தேவன் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் என் வாழ்க்கையில் அதிசயமாகச் செய்தார். அந்தச் சாட்சி உன் வாயால் ஒலிக்கும். அந்தச் சாட்சி பிறருக்கு பெரும் நம்பிக்கையைத் தரும். அந்தச் சாட்சி உன் தலைமுறைகளிலும் பேசப்படும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் நேரத்தை கையில் எடுத்திருக்கிறேன். அந்த நேரம் இப்போது ஆசீர்வாத நேரமாக மாறுகிறது. நீ காத்திருந்த பதில் தாமதிக்கவில்லை. அது சரியான நேரத்தில் வெளிப்படப் போகிறது. நம்பு, என் பிள்ளையே.
தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் செய்கிறார். அவர் எப்போதும் மௌனமாக இருப்பவர் அல்ல. அவர் செயலில் இருக்கிறார். அவர் உன் வாழ்க்கையில் பேசுகிறார், செய்கிறார், மாற்றுகிறார். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் காத்திருப்பு முடியும் நாள். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். இது உன் அதிசயத்தின் நாள். தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் செய்கிறார். நீ உன் வாழ்க்கையில் பல நாட்களாக காத்திருக்கிறாய். சில நேரங்களில் உன் இதயத்தில் தோன்றியது, தேவனே, நான் எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டும்? நீ ஜெபித்தாய், கண்ணீர் விட்டாய், நம்பிக்கையுடன் இருந்தாய். ஆனால் பதில் வரவில்லை. நீ நினைத்தாய், தேவன் எனது ஜெபத்தை கேட்கவில்லையா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் அவர் செய்கிறார். அவரது செயல்கள் மௌனத்தின் பின்னணியில் நடக்கிறது. அவரது திட்டம் ஒருபோதும் தாமதிக்காது. நீ உன் வாழ்க்கையில் சில ஆசீர்வாதங்கள் தாமதமானது போல தோன்றியது. சில கனவுகள் நிறைவேறவில்லை. சில வாய்ப்புகள் உன் கண்ணுக்கு முன் மூடப்பட்டன. அந்த நேரத்தில் நீ மனம் உடைந்தாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த மூடிய கதவுகள் முடிவல்ல. அவை புதிய கதவுகள் திறக்கப்படுவதற்கான அறிகுறி. நீ உன் இதயத்தில் சொன்னாய், நான் ஜெபித்தேன், ஆனால் எதுவும் மாறவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், வானத்தின் வேலைகள் மெல்ல நடக்கின்றன. ஆனால் அவை உறுதியாக நிறைவேறும். அந்த நிறைவேற்றத்தின் காலம் இப்போது வந்துவிட்டு. உன் வாழ்க்கையில் தாமதம் என்று நினைத்தது உண்மையில் அது தேவனின் பாதுகாப்பு. அவர் உன் ஆசீர்வாதம் தக்க நேரத்தில் வெளிப்படும்படி காத்திருந்தார். அவர் தாமதிக்கிறார் போல தோன்றினாலும் அவர் உனக்காக செயல் செய்து கொண்டிருந்தார். நீ உன் மனதில் சொல்லினாய், என் வாழ்க்கை நின்று போய்விட்டது. ஆனால் அந்த நின்ற நிலை உன் முடிவு அல்ல. அது உன் மாற்றத்திற்கான அமைதி. அந்த அமைதியின் பின்னணியில் வானம் உனக்காக வேலை செய்தது. அந்த வேலையின் பலன் இப்போது உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நீ உன் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள போராடினாய். சில நேரங்களில் எனக்கு நம்பிக்கை விடவில்லை என்று நீ சொன்னாய். ஆனால் நான் உன் நம்பிக்கையை பிடித்துக் கொண்டேன். அந்த நம்பிக்கையையே நான் ஆசீர்வாதத்தின் விதையாக வைத்தேன். அந்த விதை இப்போது கனியாகிறது. நீ உன் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் இனி முடியாது என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், முடிந்தது போல தோன்றும் இடத்தில் தேவன் ஒரு புதிய தொடக்கம் செய்கிறார். அவர் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் ஒருபோதும் விட்டுவிடவில்லை. நீ உன் காத்திருப்பின் நாட்களில் பலமுறை ஜெபித்தாய். அந்த ஜெபங்கள் வீணாகவில்லை. அந்த ஜெபங்களின் ஒலி இன்னும் வானத்தில் கேட்கிறது. அந்த ஜெபங்கள் இப்போது பதிலாக மாறுகின்றன. அந்த பதில் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் கனவுகளை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாய். ஆனால் அந்த கனவுகள் தேவனின் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அவை அழியவில்லை, அவை வளர்ந்து கொண்டிருந்தன. இப்போது அவை முழுமையாக பழுத்து வெளிப்படப் போகின்றன. நீ நினைத்தாய், தேவன் மௌனமாக இருக்கிறார். ஆனால் அந்த மௌனத்தின் பின்னணியில் அவர் உனக்காக வழி தயாரித்துக் கொண்டிருந்தார். அந்த வழி இப்போது திறக்கப்படுகிறது. அந்த வழி ஆசீர்வாதத்தின் பாதை. அந்த பாதையில் நான் உன்னை நடத்தப் போகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் வஞ்சிக்கப்பட்டாய். அந்த வேதனை உன் இதயத்தை உடைத்தது. ஆனால் அந்த வேதனையிலிருந்து தேவன் உன்னை மீட்டார். அந்த காயத்திலிருந்து வலிமை எழுந்தது. அந்த வலிமை உன் ஆசீர்வாதத்தின் சான்றாக மாறும். நீ உன் வாழ்க்கையின் பல பிரிவுகளில் தாமதத்தை சந்தித்தாய். வேலை, குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் தாமதம் இருந்தால் அந்த தாமதம் தேவனின் கைப்பிடியில் எழுதப்பட்ட நேரம்தான். அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் இப்போது வெளிப்படும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கை இழந்து சொல்லினாய், இது முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், எனக்கு எதுவும் முடியாதது இல்லை. நான் தாமதிக்கிறேன் போல தோன்றினாலும் செய்கிறேன். அந்த செயல் உன் வாழ்க்கையை மாறச் செய்யும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு இருந்தால். இப்போது அந்த வாய்ப்பு வந்துவிட்டது. அது தேவனின் நேரம். அந்த நேரம் தாமதிக்கவில்லை, அது சரியானது. அந்த வாய்ப்பை நான் திறக்கிறேன். அந்த வாய்ப்பு உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறும். நீ உன் காத்திருப்பின் நாட்களில் பல முறை கேள்வி எழுப்பினாய். ஆனால் இன்று உன் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறேன். அந்த நிறைவேற்றம் தாமதமில்லை, அது சரியான நேரத்தில் நடக்கிறது. நீ உன் இதயத்தில் அமைதியில்லாமல் இருந்தாய். ஆனால் இனி அந்த அமைதி திரும்பும். அந்த அமைதி ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கும். அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டையும் உன் குடும்பத்தையும் தொட்டுச் செல்லும். என் பிள்ளையே, தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் செய்கிறார். அவர் ஒருபோதும் மௌனமாக இருப்பவர் அல்ல. அவர் செயலில் இருப்பவர்.
அந்தச் செயல் உன் வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. அது உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. அது உன் தாமதத்தை சாட்சியாக மாற்றுகிறது. நம்பு என் பிள்ளையே, இனி தாமதம் இல்லை. இனி நிறைவேற்றம் மட்டுமே. இனி அமைதி இல்லாத இரவுகள் இல்லை. இனி மகிழ்ச்சி நிறைந்த காலைகள். இனி கேள்விகள் இல்லை. இனி சாட்சிகள் மட்டுமே. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் காத்திருப்பு முடியும் நாள். இது உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். இது உன் வானத்தின் அதிசய நேரம். இனி நீ சொல்லப் போகிறாய், தேவன் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் செய்கிறார். நீ உன் வாழ்க்கையின் பல பகுதிகளில் தாமதம் எனும் வார்த்தையை அனுபவித்தாய். நீ காத்திருந்தாய், கண்ணீர் விட்டாய், நம்பிக்கையுடன் இருந்தாய். ஆனால் சில சமயங்களில் மனம் சோர்ந்தது. நீ நினைத்தாய், தேவன் என்னை மறந்துவிட்டாரா? இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இல்லை என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. நான் தாமதித்தது போல இருந்தாலும் உனக்காக செயல் செய்து கொண்டிருந்தேன். அந்த செயல் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ உன் ஜெபத்தின் பதிலை எதிர்நோக்கியாய். அந்த ஜெபங்கள் வானத்தில் மௌனமாகியது போல தோன்றியது. ஆனால் ஒவ்வொரு ஜெபத்தும் எனது இதயத்தில் சேகரிக்கப்பட்டது. அந்த ஜெபங்களின் வாசனை இப்போது வானத்தில் எழுகிறது. அந்த ஜெபங்களுக்கான பதில் தாமதமாக இருக்கலாம், ஆனால் தவறாது. அது சரியான நேரத்தில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் பார்த்த தாமதம், அது தேவனின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். நான் உனக்காக தயார் செய்த ஆசீர்வாதம் இன்னும் முழுமையடைய வேண்டும். அது முன்பே வந்திருந்தால் நீ அதற்கு தயாராக இருக்க முடியாது. ஆனால் இப்போது நீ வளர்ந்திருக்கிறாய், வலிமையடைந்திருக்கிறாய், தயாராக இருக்கிறாய். அதற்காகத்தான் நான் காத்திருந்தேன். இப்போது அந்த ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வானத்தின் பக்கம் பார்த்தால் நீயே தேவனின் கிருபையில் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த வளர்ச்சி வெளிப்படாமல் இருந்தது. ஆனால் இன்று அந்த வளர்ச்சி ஆசீர்வாதமாக வெளிப்படப் போகிறது. நீ உன் இதயத்தில் சில கனவுகளை விட்டுவிட்டாய். சில விஷயங்களை இது நடக்காது என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த கனவுகள் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. அந்த வாக்குத்தத்தம் இன்னும் செல்லுபடியாக இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறப் போகிறது.
நீ உன் கண்ணீரால் சிந்திய இடமே இப்போது சிரிப்பின் இடமாக மாறும். அந்த கண்ணீரின் பலன் வெளிப்படும். அந்த வலியின் பலன் ஆசீர்வாதமாக மாறும். அந்த காத்திருப்பு வீணாகவில்லை. அது வானத்தின் அதிசயத்திற்கான முன்னோட்டம்தான். நீ உன் வாழ்க்கையில் தாமதமாகியதாக நினைத்த ஆசீர்வாதம் உண்மையில் தேவனின் நேரத்தில்தான் வருகிறது. அந்த நேரம் வந்துவிட்டது. இனி காத்திருப்பு அல்ல, நிறைவேற்றம். இனி தாமதம் அல்ல, வெளிப்பாடு. நீ இனி சொல்லப் போகிறாய், தேவன் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் நேரத்தில் செய்கிறார். அந்த வாக்கியம் உன் சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் வாயால் ஒலிக்கும். அந்த சாட்சி பலரின் நம்பிக்கையை எழுப்பும். நீ உன் வாழ்க்கையில் பார்த்த தாமதம் இனி சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் வாழ்வை உயர்த்தும். அந்த சாட்சி உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். அந்த தாமதம் ஒரு நாள் உன் பெருமையாக மாறும். நம்பு, என் பிள்ளையே. தேவன் தாமதிக்கிறார் போல இருந்தாலும் செய்கிறார். அவர் பேசாமலிருப்பது மறந்ததால் அல்ல, அவர் பெரியதைச் செய்ய திட்டமிட்டதால். நான் உனக்காகச் செயல் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் வழி திறக்கிறேன். நான் உன் வலியை சாட்சியாக மாற்றுகிறேன். நான் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். நீ இனி தாமதம் பற்றி கவலைப்பட வேண்டாம். இனி உன் நேரம் வந்துவிட்டது. இனி உன் ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம். இது உன் வானத்தின் அதிசய நாள். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் காத்திருப்பு முடியும் நாள். இது உன் மகிழ்ச்சியின் தொடக்கம். இது உன் தேவனின் வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்ற நேரம். இனி தாமதம் இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே.